தெய்வீக இல்லற வாழ்வு கருத்து பதினைந்து. இளமை இப்படி என உணர்வதற்குள் சென்று விடுகிறது. நம்மளுடைய இளமை காலம்ங்கிறது எவ்வளவு குறுகிய காலம் அப்படிங்கிறத பற்றி ஒரு புஸ்தகத்தில் ஒருத்தர் தெளிவாக எழுதியிருந்தார். இப்படிங்கிறதுக்குள்ள இளமை போய் விடுகிறது அப்படின்னு எழுதியிருந்தார். இந்த விஷயத்த இளமையை தாண்டி வந்தவங்க எல்லார்ட்டையும் கேட்டிங்கன்னா அது உண்மைதான் அப்படின்னு சொல்லுவாங்க. எதனாலனா நம்மளுடைய இளமை காலம், அதாவது இள வயசு அப்படிம்பாங்க, இளைஞர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வயசுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டு வயசுலேருந்து முப்பது வயசு வரைக்கும் தான் அந்த இளமை காலம். இந்த வயசு இருக்கிற காலத்துல தான் எல்லாருமே ரொம்ப அழகாக இருப்பாங்க. ஆனால் அந்த இளமையோட காலகட்டம்ங்கிறத பார்த்தீங்கன்னா ரொம்ப குறுகிய காலம். அதாவது ஒரு பன்னெண்டு வருஷம் பதிமூணு வருஷம்தான் அந்த இளமை காலம்ங்கிறது. திருமணம் செஞ்சு நல்லபடியாக வாழணும், அதாவது இளமையை அனுபவிக்கணும் அப்படிங்கிறது வந்து இந்த காலகட்டம்தான். அந்த இருபதுலேருந்து ஒரு முப்பத்தஞ்சு வரைக்கும் கூட நம்ம எடுத்துக்கலாம். இந்த காலகட்டத்துக்குள்ள திருமணம் செஞ்சு வாழ்ந்தா நம்ம வாழ்க்கையை வாழ்ந்த மாதிரி இருக்கும். இப்போ புதுசாக கல்யாணம் ஆகிறவங்கள பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு பத்து வருஷம் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. இந்த இளமை காலத்தை அவங்க சண்டையிலேயே கழிச்சிருவாங்க. அட ஓங்கிட்டையா ஓங்கிட்டையா அப்படின்னு. அதுக்கப்புறம் இளமை காலம் முடிஞ்ச பிறகு சமாதானமாகி நல்லபடியாக வாழும்போது பார்த்தா அந்த இளமைக்கான அந்த உணர்வுகள் இருக்காது. உடல் உறவுக்குன்னு ஒரு நல்ல ஒரு காலம், அதாவது அந்த இளமை காலம், அந்த ஒரு காலத்தை இவங்க எல்லாருமே அந்த சண்டையினால் இழந்திருப்பாங்க. அதனால் எப்போதும் கவனமாக இருங்க. இந்த இளமை காலத்தில் எந்த காரணத்தை முன்னிட்டும் சண்டையிடாதீங்க, நல்லபடியாக சேர்ந்து வாழுங்க. பணமோ இல்லை மற்ற பிரச்சனைகளோ எல்லாமே ஒரு முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே பார்த்துக்கலாம். அதாவது தொண்ணூறு வயசு வரைக்கும் எல்லாரும் வாழ்கிறாங்க. அதில் எண்பது வயசு வரைக்கும் நம்ம தாராளமாக வேலை செய்யலாம். வேலை, பணம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அந்த காலகட்டத்தில் பார்த்துக்கலாம். இந்த ஒரு இளமையான காலத்தில் பணத்துக்குன்னு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து எங்கேயும் போக வேண்டாம். ஒரு அளவான பணம் இருந்தால் போதும். பெண்களை பொறுத்தளவுக்கு இந்த திருமணமான இளமை காலங்களில் இருபது வயசுலேருந்து முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் நீங்கள் இருக்கிற இடம், சாப்பாடு அப்படின்னு இருந்தால் போதும். பாக்கி எதுக்குமே நீங்கள் கவலையே படாதீங்க. நல்லபடியாக இளமை காலத்தை அனுபவித்து வாழுங்க. பிறகு நம்மளுடைய அந்த இளமை காலம் முடிந்த பிறகு முப்பத்தஞ்சு வயசுலேருந்து அறுபது வயசு வரைக்கும் கிட்டத்தட்ட இந்த மாதிரியான ஒரு தோற்றத்தோடு தான் நம்ம இந்த உலகத்தில் வாழ்வோம்.
அதுக்கப்புறம் அந்த அறுபது வயசுலேருந்து அந்த நூறு வயசு வரைக்கும் இந்த தோற்றத்தோடு தான் நாம் இந்த உலகத்தில் இருப்போம். ஒரு சின்ன கணக்கு, முப்பத்தஞ்சு வயசுலேருந்து அறுபது வயசு, இது ஒரு இருபத்தஞ்சி வருஷம். அப்புறம் அறுபது வயசுலேருந்து தொண்ணூறு வயசு, இது ஒரு முப்பது வருஷம். மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு வருஷம். இந்த ஐம்பத்தஞ்சு வருஷமும் இந்த உலகத்தில் நாம் வயதான தோற்றத்தோடு தான் வாழ்ந்துக்கிட்டு இருப்போம். அப்போ இந்த இளமை காலங்கிறது ஒரு பதினஞ்சு வருஷம், மிக மிக குறுகிய காலம். அந்த நேரத்தில் நிறையா பேர் நான் படிக்கிறேன், நிறையா சாதிக்க வேண்டியிருக்கு, அது இதுன்னு சொல்லி அந்த இளமை காலத்தை கடந்து கிட்டத்தட்ட முப்பது வயசுல தான் திருமணம் செய்கிறாங்க. இப்போ இந்த தெய்வீக இல்லற வாழ்விலேருந்து நம்ம என்ன சொல்கிறோம்னா, பணம் பொருள் இவைகளுக்காக நம்ம முப்பத்தஞ்சு வயசுலேருந்து எண்பது வயசு வரைக்கும் தாராளமாக உழைச்சிக்கிட்டு இருக்கலாம். இந்த ஒரு இளமையான காலத்தில் பணத்துக்குன்னு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து எங்கேயும் போக வேண்டாம். ஒரு அளவான பணம் இருந்தால் போதும். அதனால் இந்த இருபதுலேருந்து முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் நீங்கள் அந்த இளமை காலத்தில் திருமணம் செஞ்சு நல்லபடியாக வாழ்கிறத கவனமாக பார்த்துக்கோங்க. திருமண வாழ்வு ஒரு இனிப்பான வாழ்வாக அமையணும்னா இளமையோட கலந்த திருமண வாழ்வு தான் திருமண வாழ்வு வாழ்ந்த மாதிரி ஒரு உணர்வு ஏற்படும். இப்படிங்கிறதுக்குள்ள இளமை போய் விடுகிறது. அதனால் திருமண வாழ்வில் எப்போதும் கவனமாக இருங்க.